நம்மள பாதி பேர் இப்படி தான் இருக்கோம்ல, சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப ரியாக்ட் பண்ணுறது. ஆனால் அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அது வந்து ஒரு ஒரு பிரச்சனையும் ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னாவே போதும், நம்ம ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். சின்ன விஷயத்துக்கு அழுகிறதோ, கோவப்படுறதோ, திட்டுறதோ அது தேவையில்லாத ஒன்று தான். உணர்ச்சிவசப்படலாம், தப்பு கிடையாது. ஆனால் உணர்ச்சி வசப்படுதல் அப்படிங்கிற பேரில் அந்த ட்ராமா வேண்டாம், அந்த நாடகங்கள் வேண்டாம். அழுகிறதோ, திட்டுறதோ, கோவப்படுறதோ அதெல்லாம் வேண்டாம். சின்ன விஷயம் வீட்டில் ஸ்டார்ட் ஆகும், பால் பொங்க விட்டுருவோம், அப்படி திட்டுவாங்க வீட்டில், இதை கூட உன்னால் பார்த்துக்க முடியாதா அப்படின்ட்டு. அடுத்து என்ன பண்ண போகிறோம், அதை க்ளீன் பண்ண போகிறோம், அதுக்கு எதுக்கு அவ்வளோ திட்டு அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பசங்க படிக்கிறதாகட்டும், ஒரு ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம் அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க நம்மளுக்கு பிடிக்காத பண்ணுறாங்க, நம்ம குழந்தைங்க கூட நம்மளுக்கு பிடிக்காத பண்ணுறாங்கன்னா எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ட்டு தான் யோசிக்கணுமே தவிர அதுக்கு அழுகிறதோ, திட்டுறதோ, கோவப்படுறதோ இந்த மாதிரி ட்ராமாஸ் வேண்டாம். ஸோ ஏதாவது ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னா அதை எப்படி சரி பண்ண தான் போகிறோம், ஃபஸ்ட்டே அதை பண்ணிக்கலாமே. அதுக்கு நடுவில் வந்து இந்த மாதிரி கொந்தளிப்பு நாடகங்கள் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக ஒன்று பார்த்தேன். நம்ம நிறைய பேர் பண்ணுற தப்பும் அதுதான் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ ஒரு ஒரு விஷயத்துக்கு ரொம்ப கவலைப்படாமல், அழுகாமல், கோவப்படாமல் அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு யோசித்தோம் அப்படின்னாவே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போகும். முக்கியமாக எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஒரு இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னா அது நடக்காதப்போ தான் அந்த மாதிரி கோவங்கள் வருது. ஸோ எக்ஸ்பெக்டேஷன்ஸை கம்மி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாவே ரொம்ப வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். Thank you.